அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க தகவல்கள் இதோ உங்களுக்காக. இன்றைய நாள் தை மாதம் ஒன்பதாம் தேதி ஆகும். இந்த நாள் பராபவ வருடத்தில் வருகிறது. இன்றைய பொழுதை நல்ல முறையில் தொடங்குவதற்கு பஞ்சாங்க விவரங்களை முதலில் பார்ப்போம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு நிகழ்கிறது. சூரிய அஸ்தமம் மாலை ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு நிகழ்கிறது. இன்று பஞ்சமி திதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. இன்று மதியம் இரண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை புரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்றைய யோகம் சித்த யோகம் ஆகும். இது மிகவும் சுப சுபமான யோகம் என்பதால் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய நல்ல நேரங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்கள். ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன் அந்த நேரத்தின் தன்மையை அறிவது அவசியம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை ஆகும். மாலை மாலை வேளையில் நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை நல்ல நேரம் உள்ளது. கௌரி நல்ல நேரம் பார்க்க வேண் விருப்பம் விருப்பமா விரும்புபவர்கள் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையிலும் மற்றும் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும் பயன்படுத்தி கொள்ளலாம். தவிர்க்க வேண்டிய நேரங்களை இப்போது பார்ப்போம். இன்று ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. எமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. குளிகை நேரம் மதியம் மூணு மணி நாலு முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை அமைகிறது. இன்று சூலம் மேற்கு திசையில் உள்ளது. எனவே மேற்கு திசை பயணங்களை தவிர்க்கவும். தவிர்க்க வேண்டிய தவிர்க்க முடியாத சூழலில் பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டு விட்டு பயணத்தை தொடங்கலாம். சந்திராஷ்டமம் இன்று கடகம் மற்றும் சிம்ம ராசிக்கு வருவதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கவும். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தற்போது பலமாக இருப்பதால் உங்களுக்கு அதிகாரம் மற்றும் ஆளுமை திறன் அதிகரிக்கும். இன்று பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிணைப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கும். தொழிலில் மாற்றங்கள் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். வராது என்று நினைத்த கடன்கள் வசூலாகும். பதவி உயர்வு தொடர்பான செய்திகள் உங்களை வந்தடையும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு அல்லது வாகன மாற்றங்கள் குறித்து ஆலோசிப்பீர்கள். அம்பிகை வழிபாடு உங்களுக்கு இன்று கூடுதல் பலத்தை தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துவீர்கள். புதிய உத்தியோக வாய்ப்புகள் அமையக்கூடும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மறைமுக எதிர்பார்ப்புகள் வந்தாலும் அவற்றை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். மகாவிஷ்ணுவை வழிபடு வழிபடுவது உங்களுக்கு இன்று நன்மையை அளிக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்ட காரியங்களில் சிறு தாமதங்கள் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கை தேவை. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். சுறுசுறுப்பாக செயல்பட்டாலும் மனதளவில் ஒருவித சஞ்சலம் வந்து போகும். அமைதியாக இருப்பதும் தியானம் செய்வதும் இன்று உங்களுக்கு மன அமைதியை தரும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டத்தின் தாக்கம் இருப்பதால் நிதானம் அவசியம். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை இன்று தவிர்ப்பது உத்தமம். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. பொறுமையுடன் செயல்பட்டால் இன்றைய நாளை கடந்துவிடலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்துடன் ஆன்மீக பயணங்கள் செல்ல திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிறு அக்கறை காட்டுவது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளால் பெருமை சேரும் நாள் இன்று. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். உத்தியோக உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். உறவினர்களுடன் பகைமை பாராட்டாமல் நட்பாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பிள்ளைகளின் கல்வி அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் டென்ஷன் ஏற்படக்கூடும்.
தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் அதிரடி மதிப்புகளை முடிவுகளை எடுப்பதற்கு முன் தீர ஆலோசிக்கவும். பணியாட்களின் கனி கனிவாக நடந்து கொள்வது காரியங்களை எளிதாக்கும். பொறுமை இன்று உங்கள் தாரக மந்திரமாக இருக்கட்டும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பணபலம் உயரும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும். பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் சுமூக தீர்வு காண சிலரை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆளுமை திறனால் எதையும் சாதிப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீர்கள். தன்னம்பிக்கை மிரளும் நாளாக இது அமையும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். சொந்த தொழில் சொந்த ஊரில் உங்கள் மதிப்பு கூடும். வாகனங்களை சீர் செய்வது அல்லது வா புதிய வாகனம் வாங்கும் வாங்குவது குறித்து சிந்திப்பீர்கள். உடல் சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு நிம்மதி தரும். பூர்வீக வீட்டை சீரமைக்கும் பணிகளை தொடங்குவீர்கள். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். சக ஊழியர்கள் உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். மீனராசி அன்பர்களே, இன்று பால்ய நண்பர்களுடன் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியம் சீராகும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவங்கள் மற்றும் வெற்றிகள் கிட்டும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகளை விற்பனை செய்ய முயற்சிப்பீர்கள். அலுவலகத்தில் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். நிதானதம் நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள். ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.